என்னில் நீயாகி உன்னில் நானாகி நம்முள் நாமானோம். எண்ணமெல்லாம் நீயாக வண்ண உலகில் நான். நெற்றியில் நீ திலகமிட கன்னங்கள் சிவந்தது நாணத்தால். உன்னில் தொலைந்த பின்னே புன்னகைக்கவும் கற்றுக்கொண்டேன். விண்ணில் உலா வரும் நிலவாய் என்னுள் உலா வருகின்றாய் நீ. என் உலகமும் முழுமையாகிறது உன்னை அள்ளிக்கொள்ளும் போது. மூச்சு முட்டும் நெருக்கத்தில் இல்லாவிட்டாலும் பார்வைப்படும் தூரத்திலேனும் இரு என்னுயிர் வாழ. எதையும் ஆள வேண்டும் என்ற ஆசையில்லை, உன் அன்பில் ஆழ்ந்திருக்க வேண்டும் என்ற ஆசையை தவிர. சோலையில் பூத்ததல்ல, உதிரமணச் சோலையில் பூத்தது மரணம் வரை மலர்ந்திருக்கும் காதல் மலர். நினைவே நீயான பின் மனதிற்கு ஏது ஓய்வு? கரையோடு உரையாடும் அலை போல் கடல் இருக்கும் வரை தொடர்ந்திட வேண்டும் நம் உறவு.